Hi hello welcome to Jam's Fire Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுறா மீன் புட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். புட்டு செய்யறதுக்கு சுறா மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இப்போ நான் ஆவியில் வேக வச்சுக்க போகிறேன். நான் வந்து சொறா குட்டி மீனாக வாங்கினதுனால ஆவி காட்டுறேன். அப்படி இல்லை பெரிய மீனாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு மேலே வடித்தட்டு வச்சு ஆவி காட்டிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா மீனும் அடுக்கிட்டு நம்ம இப்போ ஆவி காட்டிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க, ஆவி வெளியில் வர மாதிரி. இப்போ மீன் வெந்துடுச்சுங்க. மேலே பாருங்கள், தோலெல்லாம் வந்து வெடிப்புட்ருக்கு. இப்போ நம்ம வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மீன் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் உரிக்கணுங்க. இந்த மாதிரி தோல் உரிச்சிடுங்க. இல்லாட்டினா சாப்பிடும் போது தோல் வந்து ஒரு மாதிரி மண் மாதிரி நர நரன்னு வந்து வாயில் ஆப்பிடும். இந்த மீனில் முள் கூட ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்கும். அதனால் வந்து முள்ளோடு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தாய்ப்பால் வந்து கிடைக்கலன்னா இந்த மீன் வந்து சாப்பிட்டிங்கன்னா தாய்ப்பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா மீன்லேருந்தும் தோலை வந்து எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது உப்பு, பாதி உப்பு சேர்த்துக்கோங்க. மீதி வந்து நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பிசைஞ்சிடலாம். முள் வந்து கையில் வந்து குத்துற அளவுக்குலாம் இருக்காதுங்க, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் அப்படியே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து குட்டி சொரா வாங்கி புட்டு பண்ணுறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் தண்ணி சுற்றுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பெரிய சொரா வாங்கினீங்கன்னா நல்லா உதிர உதிராக வருங்க மீன். இப்போது தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு வாணலில் ஒரு குழி கரண்டி எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்தது பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டை வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு மூணு பூண்டை வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து தோல் உரிச்சிட்டு இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து இந்த டிஷ்க்கு நிறையா போட்டிங்கன்னா தாங்க நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் சேர்த்துக்கணுங்க. மீன் போடுற வீடியோ கட் ஆகிடுச்சி. அதனால் வந்து மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகாய்த்தூள், இது கூட மஞ்சள் பொடியும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க, எல்லா இடமும் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி.
நீங்கள் வந்து மிளகாத்தூளில் இருக்க பச்சை வாசனைலாம் போகணும். அதனால் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. கலந்து விடும் போது மீனும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து பளபளன்னு வரும். அடுத்தது உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து மீனில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து விட்டுருக்கோம். அது கூட வந்து இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மீன் வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தது நான் வந்து மிளகு வந்து இடித்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வந்து இடித்தது சேர்த்தா தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதாங்க, சுறா மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Jam's Fire Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.